சித்த மருத்துவ அடிப்படையில சொல்றது என்ன அப்படின்னா, பசித்து நீ புசிக்கணும், ரொம்ப முக்கியம். ஃபண்டமெண்டலா பசி இல்லையா நீ சாப்பிடாத, பசிக்கவே இல்லையா அது ஒரு நோய். அப்ப பசிக்க வைக்கிறதுக்கு ஒரு விஷயத்த முதல்ல செய், பசிக்கணும். நம்ம செய்யற வேலைக்கு கண்டிப்பா பசிக்கணும். இரண்டு வேளை நல்ல உணவு எடுக்கணும், ஒரு வேளை ஒரு சிற்றுணவா இருக்கணும். அந்த மாதிரியான இரு வேளை உணவு சாப்பிட சொன்னது சித்த மருத்துவம் தான். அந்தி சந்திமா, காலையில ஒரு நல்ல உணவு எடுத்துக்கோ, சாயந்தரம் ஒரு நல்ல உணவு எடுத்துக்கோ, மதிய வேளையில எளிய உணவா நம்ம மாத்திட்டோம் எல்லாத்தையும். மூணு வேளை, காலையில கொஞ்சம், மத்தியானம் நல்லா படையல், சாயந்தரம் வந்து நிறைய, ராத்திரியானா டின்னர், அதுக்கப்புறம் சப்பர். சில பேரு அவசியமே இல்லை. இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு நோய் கூட்டத்தை கொடுக்குது. சித்த மருத்துவத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் அதிகம் கோட் பண்றது வந்து வள்ளுவர் சொன்ன மருந்து என்கிற அதிகாரம் தான். வள்ளுவர் வந்து ஒரு ஒரு அதிகாரத்துக்கு கீழையும் அந்த அதிகாரத்தினுடைய தலைப்பை ஒட்டி பாடல்கள் பத்து இருக்கும். கல்வி அப்படின்னா கல்வியை பத்தி பத்து பாடல் இருக்கும். ஒழுக்கம் என்ன ஒழுக்கத்தை பத்தி பத்து பாடல் இருக்கும். ஆனா மருந்து என்கிற அதிகாரத்துல கிட்டத்தட்ட ஏழு பாடல் உணவை பற்றி மட்டும்தான் சொல்லுது. இப்ப மருந்துங்கிற அதிகாரத்துல அது மூணாம் நூற்றாண்டுல எழுதின ப குறளா இருந்துச்சுன்னா மூணாம் நூற்றாண்டுல எவ்வளவு மருத்துவ கருத்து இருந்துச்சு. சமண மருத்துவத்தை பத்தி பேசுது, பௌத்தம் பேசுது, வேதங்கள் பேசியிருக்கு, சாங்கியம் பேசியிருக்கு, ஆசிவம் பேசியிருக்கு. அதை பத்தி எல்லாம் எழுதிக்கலாமே, பத்து குறள் தானே. ஏன் அவர் அதை சொல்லலை அப்படின்னா, அவர் மிக தெளிவாக புரிந்தது, மருந்து என்பதற்கு முன்னாடி உணவை செம்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுதான். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஒரு குறளே ஆயிரம் பொருள் இருக்கு. ரெண்டு கேள்வி கேட்கணும். அருந்தியது அற்றது எப்படிப்பா உணவுன்னு சொல்ற, மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு, சரி சாப்பாட்டுக்கு உனக்கு வந்து உடம்புக்கு நோய் மருந்தே வேணாம், அருந்தியது அற்றதுன்னா அப்ப எப்படி உணவை எப்படிப்பா அருந்த முடியும்? தண்ணீரை அருந்தலாம், பழச்சாறை அருந்தலாம், ஆனா உணவை வந்து மென்று சவைத்து தானே சாப்பிடணும், அதையே அருந்தியதுன்னு சொன்னாங்க. அங்கதான் நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். நொறுங்க தின்றால் நூறு வயது. அப்போ உணவை செரிக்கக்கூடிய இடம் முதல்ல சீரணம் துவங்கக்கூடிய இடம் வாய். சீரண மண்டலம் வாயிலிருந்தே துவங்குதுன்னு நவீன மருத்துவம் இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு. வாயில் நல்லா உணவை கூழாக்கி அருந்தணும். அப்ப ஜீரணம் வாயிலிருந்து துவங்கணும். வாயில வந்து அந்த சலைவரி அமிலேஸ் மாதிரி என்சைம்ஸ் எல்லாம் கூழாக்கி அதுக்கப்புறம் உணவு அருந்தி அது அற்றது, அது சாப்பிட்டு அசிமுலேட் ஆகும், முழுமையாக ஜீரணித்து சக்கையாகி வேற ஒண்ணும் இல்லைன்னு அற்றது, there is no nothing beyond அப்படின்னு தெரிஞ்சப்புறம் அடுத்த வேளை உணவை எவன் சாப்பிடுகிறானோ அவன் உடல் மிகச் சரியாக இருக்கணும். மாறுபாடு இல்லாத உணவுங்கிறான் இன்னொரு குறள்ல. உணவு உண்டு, காலையில வந்து நீ வந்து சாப்பிடுற உணவு மீனையும் கீரையும் சேர்க்காத, தயிரையும் கீரையும் சேர்க்காத, எந்த உணவோடு எதை சேர்க்க வேண்டும் என்கிற மாறுபாடு இல்லாத உணவு இருக்கணும். அது ஒரு குறள்ல சொல்றாங்க. அப்படி ஒரு ஒரு விஷயங்களையும் உணவை பற்றி மிக தெளிவா சொன்னதுக்கு காரணம், உணவு சரியாக இருந்தால் அறு சுவை உணவை சரியா நம்ம எடுத்தோம்னா பல நோய்கள் வராமல் பார்த்துக் கொள்ளலாம். ஒரு ஒரு சுவைக்கும் உடல் நலத்துக்கும் நேரடியா தொடர்பு. நம்ம இனிப்பை வந்து நமக்கு எல்லாம் தெரியும், இனிப்பு இன்னைக்கு வந்து பெரிய எதிரியாயிடுச்சு. ஆனா இனிப்பும் அடிப்படையில் அவசியமான ஒரு விஷயம் தான். உடலை வளர்க்க வேண்டியவர்களுக்கு இனிப்பு வேணும். ஒரு குழந்தைக்கு இனிப்பு வேணுமா? இனிப்பு வேணும்.
ஆனா வெள்ளை சக்கரை வேண்டாம். தயவு செய்து நம்ம மண்டையில இருந்து கழட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இனிப்புனா சுகர் நினைச்சிட்டான். இனிப்புங்கிறது வெள்ளை சர்க்கரை இல்ல, இனிப்புங்கிறது பழங்கள். ஆசாரக்கோவை என்று ஒரு நூல் இருக்கு. அந்த ஆசாரக்கோவை நூல் என்ன சொல்லுதுன்னா, தலை தித்திப்பு கடை கைப்புங்கிறது உணவுல முதல்ல இனிப்பு. ஆனா அந்த இனிப்பு எப்படி வரணும்? பழங்கள் மூலமாக வரணும். பழங்கள்ல இருந்து வரக்கூடிய இனிப்பு. அப்ப அந்த இனிப்பு சுவை குழந்தைக்கு வேணும். திசுக்களை வளர்க்கக்கூடியது இனிப்பு, உடலை வளர்க்கக்கூடியது இனிப்பு, கலவில் இன்பத்தை கொடுப்பது இனிப்பு, குழந்தை பேற்றிற்கு வேண்டியது இனிப்பு, பித்தத்தை தணிக்கக்கூடியது இனிப்பு. பித்தம் கூடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பித்தத்தை குறைக்கணும்னா இனிப்பு தான் வேணும். எங்க பித்தத்தை தணிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் இனிப்பை குறைத்தாகணும். எந்த இடத்துல பித்தத்தை கூட்டணுமோ அங்க இனிப்பு எடுத்துட்டு போயிடலாம். அதே மாதிரி புளிப்பு, புளிப்பு எடுக்கணும். புளிப்பான சுவை வந்து பித்தத்தை கொஞ்சம் கூட்டும். புளிப்பு சுவையுள்ள பல பழங்கள்ல இருக்கிறது என்ன? Vitamin C. அந்த விட்டமின் சி வந்து இம்யூனிட்டியை கூட்டும், பித்தத்தை கூட்டும், பித்த வன்னியாய் காக்கும். அதுதான் மொழிதான் வேறு ஒழிய புரிதல் ஒன்றுதான் நண்பர்களே. அன்றைய புரிதலும் இன்றைய புரிதலும் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கிறது. நம்ம அறத்தோடு அதை அணுக வேண்டும். அறத்தோடு அதை அணுகணும்னா அதை பார்க்கும்போது பல விஷயங்கள் நமக்கு வந்து விசாலமா புரிதலை கொண்டு வரும். அதே மாதிரி கசப்பு, கசப்பு சுவையில தான் எல்லா ஆல்கலாய்டும் இருக்கும். எந்த அதாவது இன்னைக்கு நான் பொதுவாக இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் முதியவர்கள் இருக்கலாம், ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிறவங்கன்னா நமக்கான சுவை என்பது கசப்பும் துவர்ப்பும் தான். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, போன வாரத்தை எத்தனை பேர் கசப்பும் துவர்ப்பும் எடுத்தவங்கன்னு. பல பேர் வந்து கசப்பு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. துவர்ப்புனா சில பேருக்கு என்னன்னே தெரியாது. சார் பேசி முடிக்கும் போது அது துவர்ப்புன்னு சொல்றீங்களே, அது என்னது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு துவர்ப்பு மறந்து போச்சு. வாழைப்பூ, வாழைத்தண்டு, ஆயுர்வேதம் அதை வந்து கஷாய ரசா அப்படிம்பாங்க, கட்டு ரசா கஷாய ரசாமா. சித்த மருத்துவம் அதை துவர்ப்பு சுவைங்கிறது, அசு அதாவது அஸ்ட்ரிஞ்சன்ட் அப்படிம்பாங்க. இந்த துவர்ப்பு சுவைங்கிறது இதுலதான் நிறைய டேனின்ஸ் இருக்கு. மரப்பட்டைகள்லையும் இலைகள்லையும் நார்கள்லையும் இருக்கக்கூடிய டேனின்ஸ் இன்னைக்கு நமக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டுவதற்கும் நம்மளுடைய உடலை வலுவாக வைப்பதற்குமான பல விஷயங்கள் டேனின்ஸ்ல தான் இருக்கு. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா கடுக்காய், வயதானவர்கள் சாயந்தரம் கடுக்காய் சாப்பிட சொல்றோம். கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றற்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படிமா. ஏன் அவ்வளவு தூரம்? தாயை விட உயர்ந்தது உலகத்துல ஒண்ணு இருக்கா, அம்மாவை விட சிறந்தது ஒண்ணு இருக்கான்னா கடுக்காயை சொல்றான். அது விளையாட்டு இல்ல, அது ஒரு உவமையாக உயர்த்தி சொல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் விஷயத்தை உயர்த்தி சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருள். அவ்வளவு தூரம் கடுக்காய் ஏன் நல்லதுன்னா அதுல இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை. கடுக்காயில வந்து ஆறு சுவையும் இருக்கு, ஆனா துவர்ப்பு சுவை மேலோங்கி இருக்கும். அந்த மேலோங்கி இருக்க துவர்ப்பு சுவைக்கு பின்னாடி நவீன மருத்துவம் இன்றைக்கு கண்டுபிடிக்கிறது அதுல இருக்கக்கூடிய டானின் அண்ட் செபுலிக் ஆசிட். அதனுடைய பொட்டானிக்கல் நேம் செர்மினேலியா செபுலா. அதனாலதான் நாங்கள் முதியவர்களை வந்து கடுக்காய் நிறைய எடுத்துக்கொள்ள சொல்றோம். சோ ஆறு சுவையுள்ள உணவு இருக்கணும், கசப்பு இருக்கணும், துவர்ப்பு இருக்கணும். வயதானவர்களா இருந்தா தினம் தினம் கசப்பு துவர்ப்பு இல்லாம இருக்கக்கூடாது. ஒருவேளை முட்டு வலி இருந்தா கொஞ்சம் துவர்ப்பை குறைச்சிக்கலாம். அதே பெண்கள் அதிக ரத்தப்போக்கு இருந்தா துவர்ப்பை கொஞ்சம் கூட்டுக்கலாம். துவர்த்தல்னா உலர்த்தல்னு பேரு. ஏற்கனவே முட்டு ட்ரையா இருக்கு, எனக்கு வந்து முட்டுல வந்து எண்ணெய் தன்மையே இல்லைங்கிறாங்க, அப்ப நீ துவர்ப்பு எடுக்கக்கூடாது. துவர்த்தல்னா உலர்தல். புளி துவர் விஞ்சிக்கின் வாதம்மா, புளிப்பும் துவர்ப்பும் நிறைய போச்சுன்னா வாதத்தை கூட்டிடும். எனக்கு வாதம் இல்லைங்க, ஆனா வயோதிகத்துல எனக்கு வந்து உடல் பொது பொதுன்னு இருக்கு, இதய நோய் வந்துருமோன்னு பயமா இருக்கு, பிபி கூடியுமோனா நீ கசப்பும் துவர்ப்பும் எடுத்துக்கொள்.
ஆனா தவிர்க்க வேண்டியது இனிப்பு, உப்பு எடுக்கக்கூடாது. புளிப்புல சுவை பார்க்காமல் நல்ல புளிப்பும் நல்ல கசப்பு தன்மை உள்ள விஷயங்களை நிறைய எடுத்துக்கொள்ளலாம். சித்த மருத்துவத்துல சொல்லுது புளி பயன்படுத்த வேண்டிய இடத்துல குடம்புளி பயன்படுத்துங்க. குடம்புளிங்கிறது கோக்கம் புளின்னு சொல்லுவாங்க. அந்த கோக்கம் புளி, குடம்புளி வந்து கசப்பு தன்மையை நல்ல புளிப்பு தன்மையில மருத்துவ குணமுடைய சோடியம் ஹைட்ராக்சி சிட்ரேட் அப்படிங்கிறான் குடம்புளிய. கசப்பு சுவை நல்ல கோவக்காய், பாவக்காய், கருவேப்பிலை, சுண்டக்காய் இவற்றை உணவில் நிறைய சேர்த்துக் கொள்ளணும். சோ மொத்தத்துல எடுத்தீங்கன்னா நல்ல ஆவியில் வெந்த உணவுகள், கசப்பு துவர்ப்பு சுவையுள்ள உணவுகள் நம்ம இருக்கணும். பழங்கள் பிரதானமா இருக்கணும். ஏதாவது ஒரு ஒரு மொத்தத்திலே நம்ம ஒரு உணவு திட்டத்திலேயே எழுபது சதவீதம் நம்முடைய பழங்கள், காய்கறிகள், கீரைகள், புலால் சாப்பிடுறோம்னா மீன்கள் அவை இருக்கணும். இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் தான் அரிசி உணவுகள், தானிய உணவுகள் இருக்கணும். இது நவீன மருத்துவ புரிதல், நவீன உணவு அறிவியல் புரிதல். ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு மரபு என்பது தொன்மத்தை அப்படியே வைத்திருப்பதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்தில் உள்ள அறிவியல் விஷயங்களை விழுங்கிக் கொண்டு உள்வாங்கிக் கொண்டு மரபினுடைய செழுமையை கடத்துவதுதான் சிறப்பு. ஹெரிட்டேஜ் மரபுங்கிறது நீங்க அன்னைக்கு சொன்னதை மட்டும்தான், அதுக்கப்புறம் நான் எதையும் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம முட்டாள். இன்றைய அறிவியல் என்ன சொல்கிறதோ, இன்றைய நவீனம் சொல்லக்கூடிய புரிதல்களுடைய விஷயங்களையும் உள்வாங்கிக் கொண்டு மரபினுடைய ஒரு தொன்மத்தையும் தொலைக்காமல் நகர்வதுதான் மிகச்சரியான விஷயம். அந்த அடிப்படையில நவீன உணவு அறிவியல் சொல்றது, நீ எழுபத்தஞ்சு சதவீதம் காய்கறி கீரை வச்சுக்கோ, இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் அரிசி போதும். அந்த அரிசியை மரபு அரிசியா எடுத்துக்கணும். சித்த மருத்துவத்துல நான் சொன்னேன் நோய் அணுகா விதின்னு. அந்த நோய் அணுகா விதியில பல தானியங்களுடைய பயன்களை சொல்றாங்க, பல ஆஹ் அரிசி வகைகளை சொல்றாங்க. ஒரு ஒரு நல்ல நீர், அதாவது ஒரு பாடல் நீரிழிவு சொல்றாங்க, நல்ல நீரிழிவை போக்குங்க மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பா. ஒரு மணிச்சம்பாங்கிற அரிசி நீரிழிவுக்கே பயன்பட்டு இருக்கு அந்த காலத்துல. இன்னைக்கு அரிசினாலே பதறுவாங்க டயபெட்டிஸ். ஆனா அன்னைக்கு அந்த மணிச்சம்பா பயன்பட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது மணிச்சம்பா இதுதான் கண்டறிய முடியல. ஆனா மரபு அரிசி அத்தனைகளுமே லோயர் கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி பார்த்துக்கணும்னா, நம்ம பயன்படுத்துற தானியங்கள் குறைவா வைத்துக்கொண்டு அதுல மரபு சார்ந்த தானியங்களை, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஞவர அரிசி, பூங்கார் அரிசி, காட்டியான அரிசி, கருங்குருவை அரிசி, அஹ் கருப்பு கவுனி அரிசி, இந்த அரிசியில நம்ம சமைக்கணும். சார் இதெல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் அமேசான்ல கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது. எல்லாமே நம்மளோட விரல் இடுக்குகள்ல வந்து நிக்கணும். நம்ம கம்ப்யூட்டர்ல அப்படியே போன் பே போட்டு போன் பே போட்டா வந்து வீட்டுக்கு வந்து விழணும்னு நினைக்க கூடாது. நாம் கொஞ்சம் மெனக்கணும், நாம் கொஞ்சம் கரிசனப்படணும், நாம் கொஞ்சம் அக்கறைப்படணும். நாம் அடுப்பங்கரையில் செலவழிக்கக்கூடிய இல்ல அடுப்பங்கரையில் நாம் கரிசனப்படக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை கொடுக்கும் நண்பர்களே. சோ சற்று மெனக்கெட வேண்டும். யார் நமக்கு தெரிஞ்ச விவசாயி, அவர்கிட்ட போயிட்டு நம்ம சொல்லி பூங்கார் அரிசி கொடுப்பா, காட்டியான அரிசி கொடுப்பா, அப்படியே நீ நெல்லு பண்ணும்போதே களைன்னு சொல்லி பிக்கிறிய கரிசலாங்கண்ணி அதை கொஞ்சம் உலர்த்தி கொடு, நான் வாங்கிக்கிறேன், கிலோ ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் வந்து வீட்டுல நாங்க பத்து பேர் எடுத்துக்கிறோம். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கும். அப்படி பகிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு உழவுக்கும் நமக்குமான ஒரு நெருக்கத்தை வைத்துக் கொண்டு மரபு சொன்ன விஷயங்கள் இன்றைக்கும் நம் மண்ணில் அங்காங்கே மண்டி கிடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அவற்றை நாம் எடுத்து அந்த உணவுகளை நாம தினம் தினம் நம்ம பயன்படுத்தணும்னா அதுதான் சித்த மருத்துவம். சித்த மருத்துவங்கிறது வெறுமன ஒரு சீட்டு எழுதி கொடுக்குற விஷயம் இல்லை. நாங்கள் உணவை பற்றி, வாழ்வியலை பற்றி, சூழலை பற்றி, உள்ளத்தை பற்றி எல்லா விஷயங்களையும் தொட்டு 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 தான் எல்லாத்தையும் சொல்றோம். அது ஒரு காய்ச்சலா இருந்தாலும் சரி, தலைவலியாக இருந்தாலும் சரி, உணவு ரொம்ப அடிப்படையான விஷயம். சுவை அடிப்படையில் என்ன சுவை எனக்கு தேவை? எனக்கு மஞ்சக்காமால இருக்கு, அப்ப அதுக்கு என்ன உணவு வேணும்? எனக்கு வந்து ஒரு டைஃபாய்டு ஜுரம் அடிக்குது, என்ன உணவு வேணும்? எனக்கு மூட்டு வலி இருக்கிறது, என்ன உணவு வேணும்? எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, என்ன உணவு? முதலில் உணவை பட்டியலிடுங்க. அந்த உணவை பட்டியலிடுவதற்கு உன் உடல் எப்படியான உடல், உன்னுடைய அமைப்புல வாதம் கூடியிருக்கா, பித்தம் குறைஞ்சிருக்கா, கபம் குறைஞ்சிருக்கா, அருகாமையில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவோட பார்த்து அதை தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அதுக்கான அறிவு நம்ம கிட்ட இருக்கணும். எல்லாத்தையும் போய் டாக்டர்கிட்ட போய் கேட்க வேண்டியதில்லை. அதுக்கான அடிப்படை அறிவு நமக்கு இருக்கணும். அப்படிதான் நாம் வாழ்ந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகள்ட்ட வாய்வு, பித்தம், கபம்னு சொன்னா அந்த வார்த்தைகளே தெரியல. ஆனா calorie, vitamin C, fibre, nano பார்ட்டிகள்னா எல்லாம் பேசுவாங்க. அந்த செம்மையான ஒரு மேற்கத்திய அறிவில் அவர்கள் தேர்ந்திருப்பது போல நம்முடைய தொன்மையான மரபு அறிவிலும் நாம் இருக்கணும். ரெண்டும் சேர்ந்து இருக்கும் போதுதான் நம்முடைய மரபினுடைய பயன் இந்த காலகட்டத்திலும் பயனுள்ளதா இருக்கும். ஒரு நுண்கண்ணாடியை வைத்துக் கொண்டு இதுல அந்த டெஸ்ட் பண்ணிருக்காங்களா, அந்த டெஸ்ட் பண்ணிருக்காங்களா, அது சொன்னாதான் நான் ஏற்றுக்கொள்வேங்கிற ஒரு ஒரு தட்டையான பார்வை வந்து சரியானது. அது நடக்கட்டும், அது ஆய்வு கண்கள் வேணும்னா அது நடக்கட்டும். அந்த வெஸ்டர்ன் அனாலிட்டிக்கல் லைஸ் வந்து மார்ஜினலைஸ் பண்ணிடுச்சு நம்மளுடைய சிஸ்டத்தை. அப்படி மார்ஜினலைஸ் பண்ண விடாம அவற்றினுடைய அனுபவங்களையும் ஆய்வு கோயிலையும் எடுத்து அவற்றை நாம் பழக்க வழக்கத்தில் கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப விஷயம். இந்த சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ இதனுடைய மரபு மருத்துவ முறைகள் தயவு செய்து அது வந்து ஒரு ஏதோ நேற்றைக்கு கூத்தடித்து நாளைக்கு முந்தானைத்து பேசிய விஷயங்களின் தொகுப்பு அல்ல. ஒரு மூவாயிரம் வருஷமா வந்து நம்மளுடைய தத்துவார்த்த புரிதல்களோடு தொகுக்கப்பட்டு கடத்தப்பட்டு ஒரு பெரிய ஃபோக் கல்ட்டாவும் இருந்திருக்கு. அது வந்து ஒரு பெரிய தொன்மங்களின் நீட்சியா இருந்திருக்கு. இந்த சித்தர்கள் யார் அப்படிங்கிற கேள்விக்கே பல ஆயிரம் வருஷம் பேசலாம். அவ்வளவு தூரம் சித்தர்கள் சித்தர்கள் வந்து ஒரு வங்காள பவுல் கவிஞர்கள் மாதிரி இருந்திருக்காங்க. இஸ்லாமியத்தினுடைய சூஃபி, அந்த சூஃபி மக்களுடைய விஷயங்கள் இதில் பொருந்தி இருக்கின்றன. ஒரு ஒரு பழங்குடி இனத்தினுடைய ஒரு நீட்சியாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த விஷயங்கள் வந்து பல ஆயிரம் வருஷத்தினுடைய கோர்வை. அவற்றை இன்றைய நவீன அறிவியலை வைத்து, நவீன கல்வியினுடைய புரிதல் வைத்து, அந்த மரபினுடைய உண்மைகளை எடுத்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது மட்டும்தான் நம்முடைய ஒரு கடமையாக இருக்கும். சித்த மருத்துவம் என்பது காலத்தால் அழியாத பல்வேறு உண்மைகளை, பல்வேறு அனுபவங்களை தொகுத்து நாளைக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கும் இதிலிருந்து விடை தேட முடியுமா என்கிற ஒரு பெரிய ரிசோர்ஸ் அது. அவற்றை செய்வதற்கு இன்றைய அறிவியல் நமக்கு அவசியம். அதற்காக இன்றைய அறிவியல் மட்டும்தான் பெருசுனோம், இல்ல நவீன மருத்துவம் மட்டும்தான் பெருசுங்கிற ஒரு பார்வை இல்லாம ஒருங்கிணைந்த ஒரு பார்வை வேண்டும். எங்க எந்த மருத்துவம் one can complement each other. அப்படி ஒருங்கிணைந்த மருத்துவம் வருவதற்கான சாத்தியங்களையும் நாங்கள் எல்லோரும் ஆராய்ந்து கொண்டு வரோம். அந்த ஒருங்கிணைந்த பார்வையின் மூலமாக இந்த மருத்துவத்தினுடைய இந்த சித்த மருத்துவ தத்துவங்கள், அவற்றினுடைய அனுபவங்கள் நீட்சியம் எடுத்து அவற்றை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதுதான் மரபை, சித்த மருத்துவத்தின் தத்துவத்தை, அனுபவ கோர்வையை, மருத்துவ உண்மைகளை அடுத்த தலைமுறைக்கு நாம் எல்லோரும் அழைத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.